வீரன் போல் நிமிர்ந்து நின்று மக்கள் முன்னே நடிப்பதனால் என்ன பயன்? வாக்கும் செயலும் ஒன்றாக இருந்தால்தான் நாட்டில் பூக்கும் அரசு காய்த்து குலுங்கும். சொன்னதை செய்வதற்கும் செய்வதை சொல்வதற்கும் ஓர் அரசு உமது அரசு நடப்பதாலே சீர்பெருக உழைத்திடுவோம் என்றும், ஓர் அரசு உமது அரசு நடப்பதாலே சீர்பெருக உழைத்திடுவோம் என்றும், தேர்க்காலின் அச்சாணி போன்ற ஏற்பின்னால் தேசம் இருத்தலே பொருத்தம் என்றும், தேர்க்காலின் அச்சாணி போன்ற ஏற்பின்னால் தேசம் இருத்தலே பொருத்தம் என்றும், எழில்மிகு நகர்கள் ஊர்கள் ஏக்கமிலா சமுதாயம் தொழில்வளம் பெருகினால் தோன்றிடும் என்றும், தீய நோய் பலகளைந்து தெளிந்த நல்வாழ்வு காண தூய நோக்குடன் திட்டங்கள் தேவை என்றும், பாயும் புலியாய் அரசினர் இருந்தால் பதுக்கல் எலிகள் அழுந்துவர் என்றும், இடுப்பொடிந்து கல்வியிலும் வேலை வாய்ப்பினிலும் துடுப்பில்லா படகுகளாய் தத்தளித்தோர் வாழ்வு இடஒதுக்கீட்டு புரட்சிகர மாற்றங்களால் இனிவரும் காலத்தில் வளம் பெற்று திகழும் என்றும், எட்டாவது வரை படித்த ஏழை வீட்டு இளஞ்சிட்டு எட்டா பழமடியோ இல்வாழ்க்கை என ஏங்கியதை மாற்றிவிட்டு தட்டாமல் அவள் கழுத்தில் தாலி ஏற வைப்பதற்கு தந்திடும் ஐயாயிரம் தவமின்றி பெற்ற வரமென்றும், குடும்பத் தலைவரை இழந்து குமுறி கதறி இடும்பைகூர் வறுமையினால் வாடுவோர்க்கு அரசு தரும் தொகைதான் அவர்தம் கண்ணீர் துடைக்கும் அருண்.